இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேறதோ, ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அது செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென்.